நமக்கு 120 வருஷம் கடவுள் கொடுத்தாரு. ஆனால் இது வந்து ஒரு நம்மளுடைய விளக்கத்துக்காக, அதாவது நம்ம வந்து ஆசையை எது எது படுறதுனால என்ன நஷ்டங்கிறதுக்காக ஒரு நகைச்சுவையான ஒரு கதை. சரிங்களா? உண்மையிலே நடக்கக்கூடியது அதுதானே. 20 வருஷம் தான் நம்ம ஹாப்பியாக வாழ்கிறோம் எல்லாருமே. அதுக்கு மேலே கல்யாணம்னு ஒன்று ஆன பிறகு என்ன ஆயிடுறாங்க? கஷ்டம் தான் படுறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க? பாதுகாக்கிற குழந்தைங்களை. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க? அவங்களுடைய சுய எல்லாத்தையும் கௌரவத்தையும் இழந்து மய வீட்டில் வாழ்கிறாங்க. இப்போல்லாம் என்ன ஆயிடுச்சு? வசதி வாய்ப்பு இருக்கவங்க முதியோர் இல்லத்தில் அலை போய் விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. இதுதான் உண்மையான வாழ்க்கை. அப்போ இருக்கும்போது எப்படி வாழணும்? மகிழ்ச்சியாக ஹாப்பியாக வாழணும். சரிங்களா? வாழ்வீங்களா? இந்த பருவத்தில் நல்லா உங்களுக்குள்ள விஷயங்களை நல்லா படித்து நல்ல வேலை பார்த்து நல்ல ஒரு வருமானத்துக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கஷ்டப்பட அவசியம் கிடையாது. ஓகேவா? அப்போ உங்களுடைய கடமை என்ன? இந்த 20 வருஷங்கிறது பொற்காலம். அந்த பொற்காலத்தை நீங்கள் எப்படி மாற்றிக்கணும்? பயனுள்ள முறையில் மாற்றிக்கணும். உங்களுக்கு வந்து படிப்பு மட்டும் கிடையாது, உங்களுடைய தனித்திறமை நிறையா இருக்குது. அந்த தனித்திறமையில் வளர்த்துக்குங்க. இப்போ யோகா மாதிரி கராத்தே இந்த ஸ்கூல் நிறையா உங்களுக்கு வந்து உங்களுடைய எக்ஸ்ட்ரா வந்து உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் வளரணுங்கிறக்காக நிறைய பயிற்சிகள் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நடைமுறை கொண்டு வாங்க. படித்த எல்லாருமே ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் ஆக முடியாது. சரிங்களா? யாரோ ஒருத்தர் தானே ஆக முடியும். யாரோ ஒருத்தர் தானே ஒரு ஊருக்கு கலெக்டர் ஒருத்தர் தானே இருக்க முடியும். மற்றவங்களாம் நம்மகிட்ட திறமை இருக்குது, ஆனால் ஒருத்தர் தானே ஆக முடியும். அப்போ நமக்கு உள்ள தகுதியை வளர்த்துக்கிட்டு நாம் என்ன பண்ணணும்? நம்மளே நிலைப்படுத்திக்கணும். சரிங்களா? செய்வீங்களா? ஓகேவா? கிளாப் பண்ணிங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.
உலகமெலாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும்.